முருகி வணங்குனா வந்துட்டார் ஐயா கீழே இறங்கி. எப்படி வந்தாரு தெரியுமா?
ம்.
அழுக்கடைந்த ஒரு ஆடை.
ஓ, அதானே.
அவருக்கு என்னன்னே குறை, பொன்னம்பலவாணர், தங்கத்துல வீடு கட்டி வாழ்றவரு. அப்படிப்பட்ட அவருடைய ஆடை எப்படி இருக்கு? பயங்கர அழுக்கு. பாத்தீங்கன்னா மண்வெட்டியில ஒரு தோல்ல ஒரு மண்வெட்டி, தலையில ஒரு முண்டாசு கட்டிக்கிட்டு அங்கிருந்து அப்படியே வராரு. கூலிக்கு கூலிக்குன்னு வந்தாருல, வந்து அந்த அம்மா பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே கூலிக்கு வேலையா வாப்பா, இந்த மாதிரி எனக்கு வேலை செய்யணும், அதாவது மண்ணு இப்ப எல்லாம் கரண்டி கரை புரண்டு ஓடுது, மண் அடைக்கணும், என்ன வேணும் கூலியை எதிர்பார்க்கிறேன்னு இவரை பார்த்தாரு. இவருக்கு இவரே இறங்கி வந்து வேலை செய்யறாருன்னா அவருக்கு என்னன்னாலும் கூலி கொடுக்கலாம்.
ம்.
அந்த அம்மா கிட்ட எதுவும் கிடையாது. அந்த அம்மாவே பிட்டை வச்சு அதை வித்து சாப்பிடுறவங்க. பார்த்தா பிட்டு தரேன்னாரு. சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஆமா, அவிச்சிட்டா புட்டை எடுத்து சாப்பிட்டாரு. என்ன பண்ணிருக்கணும்? புட்டை சாப்பிட்டுப்புட்டு என்ன வேலையா வந்தாரு? கரை அடைக்கணுமா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புட்டை வயிற்றுக்கிட்டு விட்டு நம்மாலு போய் என்ன பண்ணிட்டாருன்னா கரையோரமா ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டாரு.
ம்.
பாண்டிய மண்ணை வந்து பார்த்தாரு. எல்லா பக்கமும் கரை அடைச்சு கிடந்துச்சு, இவர் மட்டும் கரை அடைக்காம படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரு. கோவம் வந்துருச்சு. என்னடா அது, எல்லாரும் வந்த வேலையை சரியா செய்யறாங்க, இவன் மட்டும் தூங்குறானேன்னு அவருடைய முதுகலே ஓங்கி பிரம்பால் அடித்தார். அவருக்கு அடித்த அடி உலகத்துல இருக்க அனைத்து ஜீவராசிகளுடைய முதுகிலும் விழுந்ததாக ஒரு வரலாறு சொல்லுது. அடுத்து என்னாச்சு? இப்ப அடி வாங்கிட்டாரு. அடி வாங்கினதுக்கு அப்புறம் வருத்தப்படுறாரு. இது வந்து திருவிளையாடல் புராணம். இது நமக்கு என்ன கதை என்ன கருத்து சொல்லுதுன்றது முக்கியம்ல. என்ன கருத்துனா, இறைவனாகவே இருந்தாலும் இந்த உலகினுடைய தலைவனாகவே இருந்தாலும் அவன் ஒரு தொழிலாளியாக வந்துவிட்டு நல்லா ஊதியத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு உழைக்காம படுத்து தூங்குனா அடி நிச்சயங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதான் உண்மை. உழைப்புக்கு போயிருந்தோம்னா வேலையை செய்யாம சும்மா படுத்து சோம்பேறித்தனமா தூங்குனா, உழைப்பு இல்லாமல் ஊதியம் வாங்கும் எவராக இருந்தாலும் அவருக்கு அடி வாங்குறது நிச்சயம் அப்படின்றது மாதிரி அன்று திருவிளையாடலை நிகழ்த்தினார். இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன?
எல்லா இடங்களிலும் சிவபெருமான் தன்னுடைய திருவடியை காலை பதிச்சார். எல்லா மண்ணிலையும் கால் பதிச்சார். ஒவ்வொரு சிவன் கோயிலையும் எல்லா இடத்துலையும் அவருடைய திருவடி பட்டது, எல்லா மண்ணிலையும். ஆனா மண்ணையே தன் தலைக்கு மேல தூக்கி சுமந்த ஒரே இடம்னா பாண்டி நாடு மதுரையம்பதி தான் இல்லையானு?
ஓ, ஆமாம் ஆமாம்.
அங்க இருக்கக்கூடியவ மதுரை மீனாட்சி அம்பாள். அவளுடைய விழிகளை பார்த்தீங்க அப்படின்னா கருணை விழிகளா. அவளை போய் வணங்கினா இங்க இருந்து கோயிலுக்குள்ள போகும் பொழுதே ஏதாவது துக்கத்தோட மீனாட்சியை நீங்க அப்படி எட்டி பார்த்தீங்கன்னா போதும், அந்த கண் விழிகளும் அவ மூக்கில் அணிஞ்சிருக்க அந்த மூக்குத்தியும் நம்மளை பார்த்த உடனே நீ கவலைப்படாத மகளே மகனே நான் இருக்கேன்ற மாதிரி ஆறுதல் சொல்ல மாதிரியான ஒரு உருவம். அப்பேற்பட்ட அம்பாள். இன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த திருக்கல்யாணத்தின் பொழுது பாத்தீங்கன்னா மீனாட்சியும் சொக்கர் வருவாங்க, கூடவே இன்னொரு சாமியும் வரும்.
யாரு?
அந்த தெய்வத்துக்கு பிரியாவிடை நாயகின்னு பேரு. அவங்களும் பெண் தெய்வம் தான். பிரியாவிடை நாயகியாக வருவாங்க. அது என்ன பிரியாவிடை நாயகி?
ஆமாம்.
என்ன, சிவபெருமானை விட்டு எப்பொழுதுமே பிரியாத அம்மா மீனாட்சி.
ஓ.
சரி, அப்ப அந்த அம்மா யாரு? அந்த அம்மா யாரும் இல்ல, அந்த அம்மாவும் மீனாட்சி தான்.
ம்.
சரி, மீனாட்சியே மீனாட்சியா இருக்கிறாம பிரியாவிடை நாயகியா இருக்காங்க? ஏன்னா பாண்டி நாட்டின் அரசி மீனாட்சி, மதுரையை ஆளக்கூடிய பெண்ணு. அப்பேற்பட்ட அரசிக்கு நிறைய வேலை இருக்கும்.
ம்.
அரசு வேலை நிறைய இருக்கும்ல, நாட்டை பார்க்கணும், ஊரை பார்க்கணும், மக்களை பார்க்கணும், குறைகளை தீர்க்கணும்.
ஆமாம்
இப்படி வேலை வேலை வேலைன்னு நாட்டுக்காக ஓடிட்டா புருஷனை கவனிச்சுக்க ஒரு ஆள் வேணும்ல.
ஆமாம்.
அதனால தண்ணியிலிருந்து ஒரு சக்தியை உருவாக்கி அந்த பெண்ணிற்கு பிரியாவிடை என்று பெயரை வைத்து, நான் எப்பொழுதும் உங்களை விட்டு நீங்கவே மாட்டேன், உங்க கூடவே இருப்பேன் அப்படின்ற மாதிரி பிரியாவிடையாக மீனாட்சி அங்கே ஒரு சக்தியை கொடுத்து விட்டு மீனாட்சியாகவும் இருந்து அந்த உலகத்தை ஆளுகின்றார். அப்ப பாத்துக்கோங்க, எப்பயுமே தம்பதியர்களாக இருக்கணும், நம்ம பிரியவே கூடாதுன்றதற்கு எடுத்துக்காட்டு சொக்கநாதரும் மீனாட்சியும் தான். அப்பேற்பட்ட சொக்கநாதர் மீனாட்சி எல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
உங்களுக்கெல்லாம் யாரு?
தெய்வம்.
எனக்கு யாரு தெரியுமா?
யாருமா?
சொக்கநாதர் தான் என் மாமனாரு, மீனாட்சி அம்மா தான் என் மாமியார், விநாயக பெருமான் தான் என் மச்சான், ஐயப்பன் தான் என் கொழுந்தனார்.
மாமனாரா? என்ன? அஜய்யா பாயா.
அப்ப முருகன் எனக்கு யாரு?
புருஷன்.
அப்படி சொல்லுங்கண்ணே.
ஆஹா,
அந்த பக்கி ஏதாவது சொல்லிருங்க. மயன் பெரியப்பா மயன் முருகப்பெருமான் தான் நான் கட்டிக்க போறேன்.
பார்த்தீங்களா அவ்வளோ வாசம் இருக்கா?
என் வீட்டுக்காரனே.
ஆ.
ஆமா, இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கான்னு நினைச்சியே?
எதுக்கு?
எல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்த ஆளுங்க.
கல்யாணத்துக்கு.
ஆமா, கல்யாண கோஷ்டி பூரா எல்லாம் இப்ப போக மாட்டாங்க.
ஆ. சாப்பாடெலாம் ஆகுதாம்மா?
ஆமா, கூட்டமா வந்திருக்காங்கல்ல. என்னன்னே சாப்பாடுக்கு என்ன, அதை பத்தி பேச.
சாப்பாடெலாம் ஆகுதா?
கல்யாணம் யாருக்கு? முருகனுக்கும் வள்ளிக்கும் சாப்பாடு இல்லாம இருக்குமா?
அதான் நான் கேட்குறேன்.
எல்லாரும் வந்தது மட்டும் போதாது, பாதியில எழுந்து நாடகத்தை விட்டுட்டு போகவே கூடாது. அது மிகப்பெரிய பாவம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால எல்லாரும் இருந்து காலையில மாலை மாத்துறதெல்லாம் பார்த்துட்டு அச்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு, ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு, எல்லாம் மொய் எழுதிட்டு போயிருங்க.
பார்த்துட்டு ஆ என்ன கடைசியா? ஆஹா,
சும்மா துண்டை உதறி தோல்ல ஓட்டு கிளம்பிடாம 4 நோட்டு போட்டு வச்சிருக்கோம்.
மொகிண்டா இவ்வளவு?
சும்மா எங்க இருக்கு 1000 ரூபாய் தாடு?
ஆ.
சும்மா ஏதாவது சொல்லக்கூடாது. நிறையெல்லாம் வேணாம். ஆளுக்கு ஒவ்வொரு பவுன் தங்கம் செய்யுங்க. இல்ல ஒரு பவுன் இன்னைக்கு 1 லட்சம் விற்கிது.
ஆமாம், போயிடுச்சு.
இல்லைன்னா ஆளுக்கு ஒரு 10,000 20,000, அதுக்கு மேல நீங்க 10 காசு கொடுத்தாலும் எனக்கு வேணாம். வெறும் 10,001 ரூபா.
10,000 20,000
ஆமா, அப்படித்தான்.
இப்போவே எந்திரிச்சு போயிடுவாங்க அவங்க சொன்னீங்கன்னா.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ.
உங்களுடைய அளவு கடந்த அன்பும் நீங்க ரசிக்கிறீங்கல்ல, அந்த ரசிப்புமே போதும் எங்களுக்கு, வேற எதுவுமே வேண்டாம். அதனால அந்த திருக்கல்யாணத்தை நீங்க எல்லாரும் இருந்து முருகனுக்கு எனக்கு நடக்க போற கல்யாணத்தை பார்த்து நீங்க தான் பெண் வீட்டு பக்கம் இருந்து என்னைய கைப்பிடிச்சு அவர் கையில சேர்த்துட்டு நீங்க அதுக்கப்புறமா கிளம்புங்க.
ஆமாம்,
அதனால அந்த முருகனோட சேர்ந்து வாழணும். தங்கம் ஒரு பவுனுன்னா நான் சும்மாவானு?
அதானே.
என்ன விலைவாசிங்கிறிய?
ஆஹா, இன்றைக்கெல்லாம் கூடிடுச்சு.
ஆனா தங்கம் விலை கூடுது தவிர கூட்டம் குறைய மாட்டேங்குதேனே.
ஆஹா, குறையாதுல்ல.
குறைய மாட்டேங்குது. அதுல இந்த தங்கம் வாங்குறதுக்குன்னே ஒரு 2 நாள் வச்சிருக்காங்க. எந்தெந்த நாளுன்னு சொல்லுங்க, சரியா பார்ப்போம்.
அக்ஷய தேதி ஒன்று.
ஒண்ணு அச்சய திருதியை, இன்னொன்னு யார்?
ஆமாம், இன்னொரு நாள் என்ன அது?
இந்த பொம்பளை ஆளுகளுக்கு கண்டிப்பா தெரியும். எந்த நாள்? ஆடி பெருக்கு.
ஆ.
இந்த ஆடி பெருக்கும் அச்சய திருதியையும் தங்கம் வாங்குறதுக்குரிய நாளுன்னு யாரு செஞ்சு வச்ச வேலைன்னு இந்த வேலை தெரியல. இந்த அச்சய திருதியன்றது என்ன? பாஞ்சாலி சூரிய பகவான்கிட்ட இருந்து வனவாசத்தின் பொழுது அச்சய பாத்திரத்தை வாங்கிய நாள். ஏன்னா அவங்களுக்கு வனத்துக்குள்ள வாழும் பொழுது உணவு கிடையாது. அச்சய பாத்திரம் என்ன உணவு கேட்டாலும் கொடுக்கும். அதனால அதை வந்து சூரியன் இருந்து வாங்கினாங்க. அந்த நாள் தான் அச்சய திருதியை.
இன்றைய நாள்ல என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா தானம் தர்மம் கொடுக்கணும். யாருக்காவது உணவு இல்லாதவங்களுக்கு உணவு, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நோட்டு புத்தகம், இல்ல உடை இல்லாதவங்களுக்கு ஆடை தானம், இது மாதிரி பண்ணணும். எந்த நகை கடைக்காரர் பார்த்து வச்ச வேலைன்னு தெரியல. அச்சய திருதி அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும்னு தங்க கடை பூரா ஒரே விளம்பரமா இருக்குனே. இந்த தங்கம் வாங்கினீங்கன்னா இவ்வளவு வந்து சேதாரம் இல்லை, செய்கூலி இல்லை, குறைவு அப்படின்ற மாதிரி. ஆனா தங்கம் வாங்கினா இதுல இன்னொன்னு இருக்குனே, வருஷ காலம் முச்சூடும் அந்த தங்கம் உள்ளேயே தொங்கும், அந்த தங்க கடைக்குள்ளேயே, நகை கடைக்குள்ள.
ம். சரி. ஆமாம்.
அது புது நகையா.
ஆ.
நீங்க இன்னைக்கு வாங்கி கொண்டு போய் நாளைக்கு போடாம கூட போய் கொடுப்பிய, கேட்டா பழைய நகையா.
ஆமாம் ஆமாம். கடையை விட்டு போயிட்டாலும் பழைய நகை தான்.
அடுத்த ஒரு நாள் சொன்னல ஆடி பெருக்கு.
ஆமாம்.
ஆடி 18ஆம் பெருக்கு வந்து தங்கம் வாங்குறனால கிடையாது.
ம்.
சோழ நாட்டிலே காவிரி தாயார் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நாள் தான் ஆடி பெருக்கு. ஆமா, மேற்கு அந்த அப்படியே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவ காற்று அந்த மழை நேரம் அது. அந்த மழையின் காரணமாக அதிகமாக வெள்ளப்பெருக்கெடுத்து காவிரியில நிறைய தண்ணி ஓடும். அப்படி ஆடியில வரும்பொழுது ஆடியில விதைப்பு வச்சாங்கன்னா தையில அறுவடைக்கு சரியா ஓடும். ஆடி மாசம் ஆடி பட்டம் தேடி விதைக்கணும் நாங்கல்ல.
ம். ஆமாம்.
விவசாயிகளுக்கு உகந்த மாதம் ஆடி. அங்க விதப்பு அந்த விதப்பு விதை விதைக்கிறதுக்காக அந்த மாதத்துல அந்த ஆடி பெருக்கன்னைக்கு வரக்கூடிய காவிரி தாயை காவிரி கரையோரமா குடியிருக்கிறவங்க எல்லாம் வணங்கி திருமாங்கல்யம் மாத்திக்கிறது, தண்ணீரை வச்சு சாமி கும்பிடுறது. எல்லா ஊர்லயும் எல்லாருமே சாமி படத்துக்கு முன்னாடி தெய்வ பூஜை அறைக்கு முன்னாடி தண்ணீர் எடுத்து வச்சு தெய்வத்தை வணங்குற நாள் தான் ஆடி பெருக்கு. பெருகி ஓடி வருது. இதை போய் ஆடி பெருக்குல போய் தங்கம் வாங்கினா பெருகும்னு யார் போட்ட வேலைன்னு தெரியல. ஆக மொத்தம் தங்கம் வாங்குறது பிரச்சனை கிடையாது, அந்த தங்கத்தை வாங்கினா வாங்கின விலைக்கு விற்க முடியாதுங்கிறது உண்மை.
ம்.
அதை முத புரிஞ்சுக்கணும். அதனால அந்த முருகனோடு நான் சேர்ந்து வாழணும். ஏன் மாமனார் என்ன சும்மாவா தங்கத்திலேயே வீடு கட்டி குடியிருக்கிறாரு சிதம்பரத்துல.
என்ன தங்கத்தில் வீடா?
ஆமாண்ணே, 21,200 தங்க ஓடுகள் யாரால் கட்டப்பட்டு எதனால் உருவானதுன்னு பல விஷயங்கள் இருக்கு.
பாரு.
வரட்டும், பேசிக்கலாம். அதனால முருகன் மீது கொண்ட காதல், அந்த காதலை சொல்லிவிட்டு அதன் பிறகாக எப்படி வருவார் தெரியுமா?
ஆமாம்.
என் பேரை சொல்லிக்கிட்டே வருவார்.
ம். ஆ.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலன் தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான். வள்ளி வள்ளி என
வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான்.
புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான். வள்ளி என்ப வள்ளி என்று தினமும் முல்லை மலர் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலன்,
வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான்.
புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான். சொல்லால் சொல்லாதது காதல் சுகம் சொல்லில் இல்லாதது, என்னால் நன்னானது கைகள் தொட இந்நாள் உண்டானது. வண்ணப்பூ பூ வாய் வெடித்து வாசப்பூ அன்பத்தேன் இன்பத்தேன் கொட்டுமா. இந்த பூ கன்னி பூ கன்னி போகும் கன்னி பூ வண்டுதான் வந்துதான் கொட்டுமா. என்னை மீண்டும் கொஞ்சம் தோண்டும் நாணல் போல தேகம் கண்ணி நாணம் என்னமா.
வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான்.
புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான். வந்தான் புல்லாங்குழல் வாங்கியதை ஏத்தும் மன்னன் விரல். மங்கை சொல்லும் கவி மன்னன் கதை காதல் நிலாம்பவி. அம்மம்மா அப்பப்பா இன்பம் தரும் ஆசைகள் இன்றைக்கும் என்றைக்கும் தித்திக்கும். மங்கை நீ கங்கை நீ வெண்ணிலாவின் தங்கை நீ உன்னைதான் என் கண்கள் சந்திக்கும். எந்த ஜீவன் கொஞ்சம் தேவன் உன்னையன்றி வேறு இங்கு யாரும் இல்லையே.
வள்ளி வள்ளி என்ன வந்தான்
வடிவேலந்தான் புள்ளி வைத்து புது கோலம் தான்.
புள்ளி வைத்து புள்ளி போட்டான்.
சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான். மல்லி இன்ப மல்லி என்று தினமும் முல்லை மலர் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி
வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான்.
புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான்.
திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. உண்டு கள்ளந்திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ.